ஆரம்ப காலத்தில் விஜய் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய பெயரை சொல்லி சொல்லி தான் சினிமாவில் வளர்ந்தார் அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது. விஜய் அவர்களுடைய படங்கள்லையா இருக்கட்டும் அல்லது நிஜ வாழ்க்கையிலையா இருக்கட்டும், அவர் எப்போதுமே Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகன் அப்படிங்கிறது போல தான் காட்டிக்கிட்டார். ஒரு சில படங்களை தவிர மற்ற எல்லா படங்கள்லையுமே அவர் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் வச்சு தான் நடிப்பார். அதனாலேயே தலைவரோட ரசிகர்கள் விஜய் படத்தையும் ரொம்ப ஆவலாக பார்க்க ஆரம்பித்தாங்க. தலைவரோட தீவிரமான ரசிகராக இருக்காரே அப்படின்னு விஜய் அவர்களை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டதில் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களின் பங்கு அப்படிங்கிறது மிகப்பெரியது. அதுவும் விஜய் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரை எந்த அளவுக்கு அவரை யூஸ் பண்ணி வளர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு புகைப்படமே போதும். விஷ்ணு படத்தோட ஐம்பதாவது நாள் போஸ்டரில் என்ன போட்டாங்க அப்படின்னா, விஜய் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து மாலை அணிவிக்கும் ஒரு புகைப்படம் இருக்குது. அந்த புகைப்படத்தை போட்டு தான் அவங்க வந்து ஐம்பதாவது நாள் விளம்பரமே பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, இதே போல் ஏகப்பட்ட படங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு விஜய் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பயன்படுத்தி தான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காரு. ஆனால் இப்போது எம்ஜிஆர் ரசிகராக மாறிட்டார். சரி, அவர் யார் ரசிகராகவோ மாறிட்டு போகிறாரு, அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த வரலாற்றெல்லாம் யாராலும் அழிக்க முடியாது. விஜய் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறார்னா அதுக்கு முக்கிய காரணம் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள்.